Two B H K, three B H K, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact nine double zero three four five double five five four.
வணக்கம் மக்களே. இன்ன வரைக்குமே வந்து பார்த்தோன்னா நடிகை கனகா மற்றும் ராமராஜன் அவர்கள் இணைந்து நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படத்தை பேசாதவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு வருடத்துக்கும் மேலாக வந்து போச்சு. கனகா அவர்கள் வந்து சினிமாவிலேருந்து விலகியதுமே அவங்களுக்கு கேன்சர் பாதிப்பு இருந்துச்சு, அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, மனதளவில் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு பலருமே பலவிதமாக பேசினாங்க, எழுதுனாங்க. அப்பா அவரை ஏமாத்திட்டாங்க, அதே போல் சொத்துக்கள் எல்லாம் போயிடுச்சு, நிறைய விஷயங்கள் கணவர் வந்து திருமணம் பண்ணியும் வந்து அவங்களால வாழ்க்கையை வந்து தொடர்ந்து வாழ முடியாமல் போயிடுச்சுன்னு பல விஷயங்களை பற்றி எல்லாருமே பேசி வந்தாங்க. தமிழ் சினிமாவில் பதினாறு வயதில் ஹீரோயினாக அறிமுகமாகி மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடையே ரீச் ஆன பெருமை நடிகை கனகா அவர்களுக்கு இருக்கு. கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் வந்து பார்த்தோம்னா நடிக்கிறதுக்காக நடிக்க வைக்கிறதுக்காக ஒரு ஹீரோயினை தேடி வந்துட்டு இருக்காரு கங்கை அமரன் அவர்கள். முதல்ல பானுப்பிரியா அவர்களை தான் நடிக்க வைக்கிறதாக அவருக்கு பிளான் இருந்திருக்கு. வேற ஒரு திரைப்படத்தில் கீதாஞ்சலி திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்த பொழுது கனகா அவர்களினுடைய அம்மா அந்த வாய்ப்பை வேணாம், ஏன்னா தன்னுடைய மகள் டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக இருந்திருக்காங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறமாக அவங்களுக்கு தன்னுடைய மகளை நடிக்க வைக்கணும் அப்படின்ற ஆசை வந்திருக்கு. அதற்கப்புறமாக தான் வந்து பார்த்தோன்னா கனகா அவர்கள் வந்து உடை பண்ணுறது, அதற்கப்புறம் வந்து அவங்களுடைய பேச்சு எல்லாமே பிடித்து போக கங்கை அமரன் அவர்களுடைய மனைவியுமே கனகா அவர்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே அதற்கப்புறம் தான் கரகாட்டக்காரன் திரைப்படத்திலேயே அவங்கள புக் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து திரும்பி வந்து பார்த்தோன்னா ரஜினி அவர்கள், கார்த்தி அவர்கள் அப்படின்னு எல்லார் கூடயுமே வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க கனகா அவர்கள். ஒரு முறை இவங்களை பார்த்த ரசிகர்கள் ஏன் நீங்கள் வந்து மாடலாவோ இல்லை வந்து ரொம்ப கிளாமராகவோ நடிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டதுக்கு என்னுடைய கண் கண்களில் இருக்கக்கூடிய கிளாமரே போதும் அப்படின்னு வந்து சொல்லி ரொம்பவே அந்த ரசிகருடைய வாயவே அடைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க ரஜினி, பிரபு, கார்த்திக், விஜயகாந்த், மம்முட்டின்னு முன்னணி நடிகர்கள் பலரோட இவங்க ஜோடி சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு பல மொழிகளையும் ஒரு ரவுண்டு வந்தாங்க. மல்லிகை மொட்டு, தென்றல் காற்றே, அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பல பாடல்களும் இவங்களுக்கு வந்து ரொம்பவே ஹிட்டு கொடுத்துச்சு. இதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளியான சிம்மராசி படத்தில் கனகா அவர்கள் கேரக்டர் ரோல் நடித்தப்ப கூட ரசிகர்கள் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. அந்த அதிர்ச்சி அடங்குறதுக்குள்ளாகவே விரலுக்கேத்த வீக்கம் படத்தில் நடிகர் விவேக் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட சினிமாவில் இருந்து அவங்க காணாமலே போயிட்டாங்க. கனகா என்ன ஆனாங்க அப்படின்றது பலருக்குமே தெரியாமலே இருந்துச்சு. இது ஒரு புறம் இருக்கு. அவங்களுடைய ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கனகாவோட அப்பா அம்மா இருவருமே கருத்து வேறுபாடுனால தனித்தனியாக தான் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. கனகா அவர்களுக்கு கூட பிறந்தவங்கன்னு யாருமே கிடையாது. இயல்பிலேயே அவங்க ஒரு தனிமை விரும்பி தான். அதற்காக கனகா அவர்கள் வந்து அப்பா அம்மா அப்படின்னு கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாமே வந்து இருந்தாலும் கூட அவங்க கூட இருந்தது என்னவோ தேவிகா அவர்கள் மட்டும்தான். ரொம்பவே பத்திரிகைக்கு கூட பேட்டி கொடுக்கறதுக்கு கூட வந்து விரும்ப மாட்டாங்க. சினிமாவில் ஹீரோ இருந்துட்டா எனக்கு அழுகையாக வரும், ஃபைட் சீனில் யாருக்காவது அடிபட்டு ரத்தம் வரதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், என்னதான் நடிப்புனாலும் கூட எனக்கு ரொம்பவே வியர்த்துடும் அப்படின்னு கூட ரொம்ப இன்னசென்ட்டாக பேசியிருக்கிறாங்க கனகா அவர்கள். பல பேட்டிகளில் இதை நம்மவே பார்த்துருப்போம். இதெல்லாம் மீடியாவுக்காக மிகைப்படுத்தி அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் கிடையாது. அவங்களுடைய நேச்சுரலே அந்த மாதிரி தான். அது பின்னாடி தான் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே புரியவே வந்துச்சு. இப்படி நிறைய வந்து பார்த்தோன்னா இவங்க கேரக்டர் நடித்தாலும் கூட விவேக் அவர்கள் கூட விரலுக்கேத்த வீக்கம் அப்படின்ற படத்தை நடிக்கும் போது இவங்களுக்கு இருபத்தி ஆறு வயசு தான். இரண்டாயிரத்தி இரண்டுல அவங்களுடைய அம்மா தேவிகா வந்து ஐம்பத்தி ஒன்பது வயதுல திடீர்னு இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாவை நினைச்சு ரொம்ப நாள் அவங்க ரொம்ப வருடங்கள் கூட சொல்லலாம் ரொம்பவே மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. மனதளவில் அவங்க தடுமாற ஆரம்பிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடல் மாதிரி வீடு, ஆனால் அந்த வீட்டுக்குள்ள சொந்தம்னு சொல்லிக்க அவங்களுக்கு யாருமே கிடையாது. தனிமையில வாழ ஆரம்பிச்சாங்க. கனகா அவர்களுடைய அப்பா கனகாவை தேடி வந்தப்ப கூட, நீங்க எங்க அம்மாவை விட்டுட்டு போயிட்டீங்க, இப்ப எதுக்கு வந்திருக்கிறீங்க, என் சொத்துக்கு தான் வந்திருக்கீங்களான்னு அவரை திருப்பி அனுப்பிட்டாங்க. இந்த சம்பவம் கூட எல்லோருக்குமே வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவுல பரபரப்பை அந்த நேரத்துல ஏற்படுத்தி இருந்துச்சு. இரண்டாயிரத்தி ஏழுல கலிபோர்னியாவை சேர்ந்த இன்ஜினியர் ஒருத்தரை கனகா ரகசிய திருமணம் செஞ்சுக்கிறதாக பேசப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி பத்துல தன்னுடைய கல்யாண வாழ்க்கை பத்தி ஒரு சில பத்திரிகைகள்ல கனகா வெளிப்படையாக பேசியிருந்தாங்க. அது ஷாக்கிங் ஸ்டேட்மெண்ட்டா இருந்துச்சு. கல்யாணம் முடிஞ்ச பதினைந்து நாள்ல அவரு காணாம போயிட்டாரு, அவரை பத்தி எந்த தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கனகாவோட மனது இரண்டாவது முறையா அங்க தடுமாறுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல வந்து பார்த்தோம்னா தன்னுடைய அம்மா தேவிகா ஆவியோட கனகா பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் ரொம்பவே வந்து வதந்தியாக பரவ ஆரம்பிச்சது. இரண்டாயிரத்தி பதிமூணுல நடிகை கனகா அவர்கள் கேன்சரால காலமாகிட்டாங்க அப்படின்னு ஊரெல்லாம் ப வதந்தி பரவ ஆரம்பிச்சது. கனகாவோட மனசு ரொம்பவே மூணாவது முறையா அது தடுமாறிடுச்சு. நான் நல்லா தான் இருக்கேன், நான் வீட்டில் தனியா இருக்கிறேன், அதனால என்னுடைய சொத்துக்களை அபகரிக்க என்னுடைய அப்பா தேவதாஸ் தான் இந்த மாதிரி பொய் தகவலை பரப்பி விட்டுருக்காருன்னு கூட பேட்டி கொடுத்திருந்தாங்க. என் மகள் கனகா என்னை சமூகத்துல ஒரு தவறான மனிதரை போல சித்தரிச்சுட்டாங்கன்னு அவர் மகள் மேல வந்து பார்த்தோன்னா போலீஸ்ல புகார் கொடுத்தாரு. கனகாவோட அப்பா அம்மா தேவிகா இறந்த பிறகு கனகா சந்திச்சதெல்லாம் வெறும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் தான். அம்மாவை மட்டுமே பிடிமானமா நினைச்சிட்டு இருந்த கனகா அவர்களுக்கு அப்பாங்கிற உறவோட பாதுகாப்பு கிடைக்காமலேயே போயிடுச்சு. கல்யாண பந்தத்திலையும் அவங்களுக்கான சந்தோஷமும் கிடைக்கல, அரவணைப்பும் கிடைக்கல. ஷூட்டிங்ல யாருக்காவது அடிபட்டாலே தாங்கிக் கொள்ள முடியாத கனகா அவர்களுடைய மென்மையான மனசுக்கு இத்தனை சோதனைகளா அப்படின்னு மன அழுத்தங்களா சமாளிக்க முடியாம இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ரசிகர்கள் வந்து பார்த்தோன்னா எப்பொழுதுமே அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாலே ரொம்பவே மனமுருக ஆரம்பிச்சிருவாங்க. கனகா அவர்கள் கூடிய சீக்கிரத்துல வெளி உலகத்துக்கு வரணும், அதே போல வந்து பார்த்தோன்னா அவங்க மறுபடியும் வந்து சினிமாவில் வரணும் அப்படின்றதான் அவங்களுடைய ரசிகருடைய வேதனையாகவும் அதே போல ஆவலாகவும் இருக்கு. நடக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.